கிரிவலம் செல்லும்போது நாம் சிவ சிந்தனையுடன் கிரிவலம் செல்ல வேண்டும் கிரிவலம் செல்லும்போது நாம் இந்த பாடலை கேட்காமலே இருக்க முடியாது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல் சிவபெருமானின் அருள் நிறைந்த பாடல் இந்த பாடலை நாமும் கிரிவலம் செல்லும்போது பாடுவோம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய नमच्चिवाय नमच्चिवाय ॐ नमच्चिवाय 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 ॐ नमच्चिवाय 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 ॐ नमच्चिवाय हर हर शिवनि अरुणाचलनि पोटी शिव ॐ नमः शिवाय शिव शिव हरणि सोनाचलनि अण्णामलये पोची हर ॐ नमच्चिवाय अनले नमच्चिवायम् अलले नमच्चिवायम् कनले नमच्चिवायं काट्ये नमच्चिवायम् புலியின் தோலை இடையில் அணிந்த புனிதக் கடலே போற்றி சிவவோம் நமச்சிவாய கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி ஹரவோம் நமச்சிவாய புனலே நமச்சிவாயம் பொருளே நமச்சிவாயம் புகழே நமச்சிவாயம் புனிதம் நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி சிவகோம் நமச்சிவாய தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி ஹரவோம் நமச்சிவாய வேதம் நமச்ச ശിവായം നാദം നമ ശിവായം ഭൂതം നമ ശിവായം പോതം നമ ചിവായായം മണിപൂരകമായി സൂക്ഷ്മം കാട്ടും അരുണാചലനി പോറ്റി ശിവ നമ மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே செங்கணல் வண்ணா போற்றி ஹர ஓம் நமச்சிவாய அன்பே நமச்சிவாயம் அணியே நமச்சிவாயம் பண்பே நமச்சிவாயம் பரிவே நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி சிவ ஓம் நமச்சிவாய நிம்மதி வாழ்வினில் நித்தமும் தந்திட சந்நிதி கொண்டாய் போற்றி ஹர ஹரவோம் நமச்சிவாய அருளே நமச்சிவாயம் அழகே நமச்சிவாயம் இருளே நமச்சிவாயம் இனிமை நமச்சிவாயம் சி பக்தர் பூமியாய் சிவலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி சிவகோம் நமச்சிவாய பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானி போற்றி ஹரஓம் நமச்சிவாய உருவே நமச்சிவாயம் உயிரே நமச்சிவாயம் அருவே நமச்சிவாயம் அகிலம் நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய அன்னை உமைக்கே இடமாயுடலில் ஆலயம் தந்தாய் போற்றி சிவ ஓம் நமச்சிவாய சொன்ன செய்யும் நாதனி சோனாச்சலனி போற்றி ஹரஓம் நமச்சிவாய ஆதியும் நமச்சிவாயம் அந்தமும் நமச்சிவாயம் ஜோதியும் நமச்சிவாயம் சுந்தரம் நமச்சிவாயம் சூரியன் சந்திர அஷ்டவசு தொழுதிடும் நாதா போற்றி சிவ ஓம் நமச்சிவாய சுந்தரி உண்ணா முளையுடன் அண்ணாமலையே போற்றி ஹர ஓம் ஹரவோம் நமச்சிவாய சம்புவும் நமச்சிவாயம் சத்குரு நமச்சிவாயம் அம்பிகை நமச்சிவாயம் ஆகமம் நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய எட்டா நிலையில் நெட்ட எழுந்த ஏகலிங்கனி போற்றி சிவ ஓம் நமச்சிவாய் பற்றும் பாதை காட்டுவாய் போற்றி ஹரோம் நமச்சிவாய கதிரும் நம நமச்சிவாயம் சுடரும் நம நமச்சிவாயம் உதிரும் நமச்சிவாயம் புவனம் நமச்சிவாயம் ஜோதி பிளம்பின் சுடரில் கனிந்த அண்ணாமலையே போற்றி சிவ ஓம் நமச்சிவாய ஆதிப்பிழம்பில் ஆலயம் கொண்ட அடி அண்ணாமலை போற்றி ஹரவோம் நமச்சிவாய குளிரே நமச்சிவாயம் मुगिलं नमचिवायं कनियं नमचिवायं पर्वं नमचिवायं नमच्चिवाय नमच्चिवाय ॐ नमच्चिवाय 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 ॐ नमच्चिवाय குமர குருவான குகனே பணிந்த குருலிங்கே சா போற்றி சிவ ஓம் நமச்சிவாய இமயமலை மீது வாசம் அமரோர் அரசே போற்றி ஹரஓம் நமச்சிவாய மண்ணும் நமச்சிவாயம் மரமும் நமச்சிவாயம் விண்ணும் நமச் சிவாயம் விளைவும் நமச்சிவாயம் மணிமையம் ஆகிய மந்திரமலையில் சுந்தரமானாய் போற்றி சிவ நமச்சிவாய அணியா பரணம் பலவகை சூடும் அருணாச்சலனி போற்றி ஹரோம் நமச்சிவாய மலையே நமச்சிவாயம் மலரே நமச்சிவாயம் சிலையே நமச்சிவாயம் சிகரம் நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய கம்பத்திளையான் குகனை கண்ணில் படைத்த சிவனி போற்றி சிவ ஓம் நமச்சிவாய நம்பிய நெஞ்சில் நலமே அளிக்கும் நாதா பரணா போற்றி ஹர ஹரஓம் நமச்சிவாய திருவே நமச்சிவாயம் தெளிவே நமச்சிவாயம் கருவே நமச்சிவாயம் கனிவே நமச்சிவாயம் அருணை நகர சிகரம் விரிந்த அக்னிலிங்கனி போற்றி சிவகோம் நமச்சிவாய கருணையை வேண்டி காலடி பணிந்து சரணம் செய்தோம் போற்றி ஹரவோம் நமச்சிவாய பெண்ணும் நமச் சிவாயம் ஆணும் நமச்சிவாயம் எண்ணம் நமச்சிவாயம் ஏகம் நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய மூன்று மூர்த்திகளின் வடிவாய் எழுந்த கண்ணரசே போற்றி சிவ ஓம் நமச்சிவாய தோன்றி வளர்ந்து துலங்கிடும் கதிரே சூழநாதனி போற்றி ஹரவோம் நமச்சிவாய ஒளியே நமச்சிவாயம் உணர்வே நமச்சிவாயம் வெளியே நமச்சிவாயம் இசையே நமச்சிவாயம் மௌன வடிவாகி மோகனம் காட்டும் மூர்த்தி லிங்கனி போற்றி சிவ நமச்சிவாய ஞானம் வழங்கி நற்கதி அருளும் நந்தி வாகன போற்றி ஹரோம் நமச்சிவாய ராகம் நமச்சிவாயம் ரகசியம் நமச்சிவாயம் योगं नमच्चिवायं जागं नमच्चिवायं नमच्चिवाय नमच्चिवाय ॐ नमच्चिवाय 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 ॐ नमच्चिवाय அர்த்தநாரியாய் வித்தகம் செய்யும் மருணாச்சலனீ போற்றி சிவ ஓம் நமச்சிவாய நர்த்தன தாண்டவம் நாடகமாடும் நாகநாதனி போற்றி ஓம் நமச்சிவாய அதிர்வும் நமச்சிவாயம் அசைவும் நமச்சிவாயம் இலையும் நமச்சிவாயம் நிறைவும் நமச்சிவாயம் ரமணமுனிக்கு ரகசியம் சொன்ன ராஜலிங்கனி போற்றி சிவகோம் நமச்சிவாய இமையோர் தலைவன் பதவியும் வழங்கும் ஈசமகேசா போற்றி ஹர ஓம் நமச்சிவாய கொடையும் நமச்சிவாயம் கொண்டலும் நமச்சிவாயம் வாடையும் நமச்சிவாயம் தென்றலும் நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய பரணி தீபமாய் தரணியில் ஒளிரும் பரமேஸ்வரனி போற்றி சிவ ஓம் நமச்சிவாய ஹரஹர என்றால் வரமழை பொழியும் ஆதிலிங்கனி போற்றி ஹர ஓம் நமச்சிவாய சித்தியும் நமச்சிவாயம் முக்தியும் நமச்சிவாயம் பக்தியும் நமச்சிவாயம் சக்தியும் நமச்சிவாயம் கார்த்திகை திருநாள் உற்சவம் காணும் தீப சுடரே போற்றி சிவ ஓம் நமச்சிவாய தீர்த்தம் ஜாவிலும் நீராடிடுவாய் அருணாச்சலனி போற்றி ஹரோம் நமச்சிவாய நிலவே நம நமச்சிவாயம் நிஜமே நம நமச்சிவாயம் கலையே நமச்சிவாயம் நினைவே நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய சுட்டிட சுற்றிட வெற்றிகள் வழங்கும் சலனி போற்றி சிவ ஓம் நமச்சிவாய பொற்சபை தன்னில் அற்புத நடனம் புரியும் பரணி போற்றி ஹர ஓம் நமச்சிவாய லிங்கம் நமச்சிவாயம் லீலையும் நமச்சிவாயம் கங்கையும் நமச்சிவாயம் கருணையும் நமச்சிவாயம் சோனை நதி தீரம் கோயில் கொண்ட அருணாச்சலனீ போற்றி சிவோம் நமச்சிவாய வானவெளிதனை கோபுரமாக்கி மலையில் நிறைந்தாய் போற்றி ஹர ஓம் நமச்சிவாய செல்வம் நமச்சிவாயம் சேரும் நமச்சிவாயம் வில்வம் நமச்சிவாயம் வேஷம் நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய ஆதிரை அழகாவுடைமேலே அமரும் தலைவா போற்றி சிவ ஓம் நமச்சிவாய வேதியர் போற்றும் வெஞ்சடை வேத பொருளே போற்றி ஓம் நமச்சிவாய முதலும் நமச்சிவாயம் முடிவும் நமச்சிவாயம் இடையும் நமச்சிவாயம் விடையும் நமச்சிவாயம் நாகமுடியுடன் ஜோகம் புரியும் நாகேஸ்வரணி போற்றி சிவகோம் நமச்சிவாய மேக நடுவிலே திருநீரணியும் அருணீஸ்வரணி போற்றி ஹர ஓம் நமச்சிவாய அம்மையும் நமச்சிவாயம் அப்பனும் நமச்சிவாயம் நன்மையும் நமச்சிவாயம் நாதனும் நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய அடிமுடியில்ல ஆனந்த வடிவே அண்ணாமலையே போற்றி சிவ நமச்சிவாய அம்மை பனை அகிலம் காக்கும் அமுதேஸ்வரணி போற்றி ஹர ஹரோம் நமச்சிவாய அதுவும் நமச்சிவாயம் இதுவும் நமச்சிவாயம் எதுவும் நமச்சிவாயம் எதிலும் நமச்சிவாயம் விடையும் காலை வாகனமேறி விண்ணில் வருவாய் போற்றி சிவகோம் நமச்சிவாய வேண்டிய கணமே எண்ணிய கணமே கண்ணில் தெரிவாய் போற்றி ஹரவோம் நமச்சிவாய சூலம் நமச்சிவாயம் சுகமே நமச்சிவாயம் நீளம் நமச்சிவாயம் நித்தியம் நமச்சிவாயம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய பௌர்ணமி நாளில் பிற நிலவணியும் மகாதேவனி போற்றி சிவ ஓம் நமச்சிவாய ஔஷத மலையாய்ப்பிணிகள் தீர்க்கும் அருணாச்சலனி போற்றி ஹர ஓம் நமச்சிவாய தீபம் நமச்சிவாயம் திருவருள் நமச்சிவாயம் ரூபம் நமச்சிவாயம் ருத்ரம் நமச்சிவாயம் பனிகைலாயம் தீவடிவாகிய அண்ணாமலையே போற்றி சிவகோம் நமச்சிவாய பனிவடிவாகிய தென்னாடுடைய திருவருளேசா போற்றி ഓം നമ എങ്കും നമ ശിവായം എല്ലാം നമ ശിവായം എതിലും നമ ശിവായം എറും നമ ശിവായം നമ ശിവായ നമ ശിവായ ഓം നമ ശിവായ നമ ശിവായ നമ ശിവായ ഓം നമ ശിവായ नमच्चिवाय नमच्चिवाय ॐ नमच्चिवाय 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 ॐ नमच्चिवाय